கண்ணுக்கொரு வண்ணக் கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக் கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. வளர்ந்த நாள் முதல் கார்குழலும் அழைக்குதே உனை பூச்சூட. மயக்கமே நடி பூங்குயிலே தவிக்கிறேன் அடி நான் கூட. விளக்கு வைத்தால் துடித்திருப்பேன், படுக்கையில் நான் புரண்டிருப்பேன். கைகள் படாத இடம்தான் இப்போது, ஆசை விடாத சுகம்தான் அப்போது. ஏக்கம் ஏதோ கேட்கும் thil thil thil. மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட. அம்மாடி நீதான் இல்லாத நானும் வெண்மேகம் வந்து நீந்தாத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும். ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. மழைக்கு ஏங்கிய மாந்தளிரே உனக்கு நான் சிறு தூறல்தான். வியர்த்து வாடிய மெய் சிலிர்க்க உனக்கு நான் மலைச்சாரல்தான். அடுத்த கட்டம் நடப்பதெப்போ, எனக்கு உன்னை கொடுப்பதெப்போ. மாலை இடாமல் வசந்தம் வராது, வேலை வராமல் பெண் உன்னை தொடாது. போதும் போதும் மூடல் ஆதில் thil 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 manathil. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
Raasathi unna kanatha nenju காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அதில் thil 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 manathil ஒரு தல் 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 காதல். அகதில் thil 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 manathil ஒரு தல் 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 காதல். ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல். ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல். ஆடல் பாடல் கூடல்.